Welcome to KEESA INFO. PF பணம் எடுக்க இன்னும் எல்லாரும் டெய்லி PF office visit இல்லை கிளைம் ப்ராசஸ்க்கு அனுப்பி அப்ரூவலுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் இனிமேல் நோங்க. ஒரே கிளிக்கில் UPI மூலம் PF மணி இன்ஸ்டண்ட்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. இந்த வசதி எப்போ வரும்னா யாருக்கு எலிஜிபிள் முழு டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். So first of all government ஒரு சூப்பர் ஃபெசிலிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் EPFO PF மணியை UPI மூலம் நீங்கள் டைரெக்டாக வித்ட்ரா பண்ணலாம். ஸோ இதில் என்ன புதுசுனா, PF withdrawal ஏன்னா கிளைம் சப்மிட் பண்ணணும், அப்ரூவ் ஆக டேஸ் ஆகுங்க. ஆனால் இந்த நியூ சிஸ்டமில் UPI பின் யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக உங்கள் PF மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இந்த வித்ட்ராவல் ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மல் ஒரு ஆக்சிஸ் பேங்காக இருக்கட்டும், SBI அக்கௌண்ட்டை நீங்கள் எப்படி உங்கள் கூகுள் பேயில் லிங்க் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த PF அக்கௌண்ட்டை உங்கள் UPIயில் நீங்கள் லிங்க் பண்ணணும். PF அக்கௌண்ட்டில் ஒரு மினிமம் அக்கௌண்ட் வந்து அவங்க லாக் பண்ணிவிடுவாங்க. அதுதான் உங்கள் 25% அமௌண்ட் லாக் பண்ணிவிடுவாங்க. மீதி ரிமைனிங் அமௌண்ட்லாம் நீங்கள் UPI மூலம் நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். ஸோ இதில் மெயின் கண்டென்ட் என்னென்னா, பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் UPI பின் யூஸ் பண்ணணும், உங்கள் மணி கிரெடிட்டட் இன்ஸ்டன்ட்லிங்க. ஸோ இதில் யார் யார் பெனிஃபிட்னா, இந்த வசதியில் மூலம் ஒரு 8 கோடி PF members வந்து பெனிஃபிட் ஆக போகிறாங்க. எமர்ஜென்சி நீடுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஸோ எமர்ஜென்சி நீடாக சில பேருக்கு medical emergency, education fees, marriage expenses, house construction, இவங்களுக்கெல்லாம் இந்த வசதி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபீச்சர் வந்து எப்போ வரப்போகுதுன்னா, ஆக்சுவலாக இது வந்து டிசம்பர் 25லேயே வர வேண்டியதுங்க. EPFOவில் ஆல்ரெடி சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே இந்த UPI PF withdrawal feature வந்து லைவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏப்ரல் 26 எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயின் பாயிண்ட் என்னென்னா, UPI account வந்து நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். PF account KYC அப்டேட்டடாக இருக்கணும். ஆதார் ப்ளஸ் பேன் கார்டு மேண்டேட்ரிங்க. இந்த PF UPI withdrawal பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.